சொல்லிட்டு வீடியோஸ் எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. சலவை தொழிலாளியா இருந்த அவங்க எல்லாம் new journey of NAVEEN'S UNIVERSE இலங்கைக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தஞ்சை பெரிய கோவில்.
Hello everyone, welcome to NAVEEN'S UNIVERSE channel. நான் உங்கள் நவீன்குமார் பேசுறேன். ஆக்சுவலி இப்போ நம்ம எங்க இருக்கோம்னா தஞ்சாவூர்ல, அது நம்ம தஞ்சை பெரிய கோயில் இருக்கோம். அதை பத்தி தான் என்னன்னு சொல்லிட்டு இன்னைக்கு பார்க்க போறோம். ஆக்சுவலி இது எப்போ உருவாக்கப்பட்டு எந்த ஆண்டில் உருவாக்கப்பட்டதுன்னு சொல்லி தான் அதை பத்தி நான் சொல்ல மாட்டேன். நம்ம புதுசாக நம்ம ஒருத்தர் நம்ம சேனலுக்காக சேர்ந்துருக்காங்க, அவங்க தான் சொல்லுவாங்க இனிமேல் நம்ம சேனல்ல எல்லாத்தையும். அது நம்ம தஞ்சை பெரிய கோயில் எப்படி உருவாக்கப்பட்டது, எந்த ஆண்டுல இருந்து எப்படி உருவாக்கப்பட்டது எல்லாமே அவங்க கிளீனாக சொல்லுவாங்க. வாங்க நம்ம சேனல் போகலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க.
Hi viewers, I am the new journey of NAVEEN'S UNIVERSE. இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா தஞ்சை பெரிய கோவில் என்கிற பிரகதீஸ்வரர் கோவிலுக்கு வந்திருக்கோம். இது எப்படி உருவானதுன்றதை நம்ம இப்ப பார்க்கலாம். ராஜராஜ சோழன் தான் இதை கட்டினாங்கன்னு உங்களுக்கு நார்மலாவே தெரியும். அவங்க வந்து இலங்கைக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் அங்க இருக்க வேதங்கள், கட்டிடக்கலைகள், சிற்பங்கள் அதை பார்த்து தான் அவங்களுக்கு வந்து இதோட ஐடியாஸ் வந்துச்சா, இதை எப்படி கட்டணும் அப்படின்றத. அதுக்கப்புறம் இங்க கிபி 1003ஆம் நூற்றாண்டு பாத்தீங்கன்னா இதை கட்ட ஸ்டார்ட் பண்ணாங்க. 1010ஆம் நூற்றாண்டு கிட்டத்தட்ட 7 இயர்ஸ் ஆச்சு இதை கட்ட. நம்ம ராஜராஜ சோழன் தான் இதை கட்டினாங்க. அது எப்படின்னா இது ஒரே கல்ல கட்டினாங்க அப்படின்ற வரலாறு உள்ளது. அதெல்லாம் உண்மைதான். இங்க வந்து பாத்தீங்கன்னா தெரியும், அந்த காலத்திலே சிற்பங்கள் எப்படி செதுக்கியிருக்காங்க, எவ்வளவு அழகா செதுக்கியிருக்காங்க. அந்த அளவு டெக்னாலஜிஸ் அப்ப இல்ல, இப்ப இருக்கு. அப்பவே அவங்க அவ்வளவு அழகா கையிலே செதுக்கியிருக்காங்க. எதுல செதுக்கியிருக்காங்க நமக்கு தெரியாது, ஆனா நல்லா இருக்கு, நீங்க வந்து பாருங்க. அடுத்து ராஜராஜ சோழன் பாத்தீங்கன்னா இங்க நிறைய வந்து உள்ள வந்து சுரங்கப்பாதைகள் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மையான்னு தெரியல, நாங்களும் சுத்தி சுத்தி பார்த்துட்டோம், எதுவுமே இல்ல. ஆனா இப்போ அது எல்லாமே வந்து அடைச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன் I think. அப்போ வந்து போர்க்காலத்துல அப்படி இல்லைன்னா பண்டிகை காலத்துல இருக்காங்க ராஜாக்கள் ராணிக்கள்லாம் அந்த சுரங்கப்பாதையை யூஸ் பண்ணி ரகசியமா இங்கிருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்காக அதை வந்து யூஸ் பண்ணாங்க அப்படின்னு சொன்னாங்க. இதெல்லாம் நாங்க வந்து ஸ்கூல்ஸ் படிக்கிறப்போ இல்லை காலேஜ் படிக்கிறப்போ இதை வந்து நாங்க எங்களோட புக்ஸ்ல தான் படிச்சிருக்கோம். இப்போ வந்து ஆனா இதை நேரா பாக்குறப்ப எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாவும் இருக்கு, ரொம்ப பெருமையாவும் இருக்கு. இன்னொன்னு ஃபைனலி நம்ம வந்து வீடியோ எண்ட் ஆக போகுது. என்னன்னு பாத்தீங்கன்னா, ஏன் இப்ப நம்ம வெளில வந்து எடுக்கிறோம் பாத்தீங்கன்னா, உள்ள நாங்க வீடியோ பண்ணிட்டு இருக்கிறப்பவே சொன்னாங்க சிற்பங்களோட போஸ்ட் அப்புறம் அங்க இருக்க வீடியோஸ் எல்லாம் வெளில கொண்டு வந்து அதெல்லாம் மிஸ்யூஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடியோஸ் எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதனால இப்ப நாங்க வெளில வந்து பண்றோம். இது வரைக்கும் நான் உங்ககிட்ட சொன்னதெல்லாம் நான் பார்த்தது, படிச்சது, தெரிஞ்சுக்கிட்டது மட்டும்தான். ஆனா இங்க வந்து நான் ஒண்ணு தெரிஞ்சுக்கிட்டேன் பாத்தீங்கன்னா, இங்க இருக்க கல்வெட்டுல பாத்தீங்கன்னா ராஜராஜ சோழர் அவரோட பேர் மட்டும் இல்லாம அதுக்கு அவருக்கு ஹெல்ப் பண்ண முடித்திருத்தம் பண்ணவங்க, இன்னொன்னு அவருக்கு சலவை தொழிலாளியா இருந்த அவங்க எல்லாரோட நேமுமே வந்து அந்த கல்வெட்டுல வந்து பதிச்சிருக்காங்க. அப்பதான் நம் மன்னர் வந்து மக்கள் மேல எவ்வளவு அன்பும் பாசமும் எவ்வளவு நேர்மையா மக்கள் நடத்திருப்பாங்கன்றது இதுல இருந்து தெரிய வருது.
ஆக்சுவலி ராஜராஜ சோழனை பத்தி நிறைய வீடியோஸ், நிறைய போஸ்ட் அந்த மாதிரி வந்திருக்கும். ஆனா நான் சொன்ன நாலஞ்சு பாயிண்ட்ல ஏதோ ஒரு பாயிண்ட் வந்து உங்களுக்கு தெரியாம கூட இருந்திருக்கலாம். அதை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணேன்ற ஒரு பெருமை எனக்கு இருக்கு. இன்னொன்னு, எனக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம் தஞ்சை பெரிய கோயில் பத்தி. அதை எனக்கு கமெண்ட்ல கீழே ஷேர் பண்ணுங்க, நானும் அதை பத்தி தெரிஞ்சுக்கிறேன். ஃபைனலி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you viewers.